பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகளின் ஆசியோடும் அனுக்கிரகத்தோடும் பிரம்மஞான குழுவில் அம பிரம்மஞான குழு கடத்தூர் வட்டத்தில் அமைந்திருக்கிற இந்த பிரம்மஞான குழுவிற்கு வருகை தந்திருக்கிற சீடர்களுக்கும் பக்தர்களுக்கும் எனது கோடான கோடி ஆத்ம வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, மேலும் பிரம்மஸ்ரீ ஐயா சுப்பிரமணிய சுவாமிகளின் ஆசியோடும் அவர்கள் அவர்கள் அவர்களுடைய நல்ல எண்ணத்தோடும் இந்த உரையை தொடங்குகின்றேன். இன்றைக்கி நம்ம வந்துட்டு என்ன பேச போகிறோம் அப்படின்னா, இந்த தொடக்க உரையிலே ஆன்மீகம்தான். ஆன்மீகத்தை தவிர வேறு நம்ம வந்து எதையும் வந்துட்டு சொல்ல போகிறதில்ல. அதையே வந்து புரிய கொஞ்சம் வேறு வேறு விதமாக புரிய புரிதலுக்கு உட்படுத்தி நம்ம தான் அதை தான் இப்போ திருப்பி திருப்பி நம்ம அதை தான் அதை தான் பேசி ஆகணும். அந்த வகையில் வந்து பக்தி பக்தியை கடந்து ஒரு யோகம், யோக பாதைக்கு இந்த இந்த பாதைக்கு நம்ம வந்திருக்கோம். பக்தியில் என்ன சொல்லி கொடுக்குறாங்க, யோகத்தில் என்ன சொல்லி கொடுக்குறாங்க? பக்தி வேறு யோகம் வேறையா அப்படின்னு கேட்டால், அடிப்படையில் பக்தி தான் எல்லாத்துக்குமே அடிப்படை பக்தி தான். பக்தி இல்லாமல் யோகமே கிடையாது. ஆனால் பக்தியில் வந்து அடிப்படையாக என்ன சொல்லி கொடுப்பாங்க அப்படின்னா, ஒரு பக்தி சொற்பொழிவாளர்கிட்ட போய் ஒரு சர ஒரு சாதாரண மனுஷன் கேட்குறாரு, நான் வந்து பக்தி பண்ணணும்னு ஆசைப்பட்றேன், அப்போ அது நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்கும்போது அவர் அந்த பக்தி சொற்பொழிவாளர் சொல்லுவார், கோயிலுக்கு போங்க, கோயிலில் போயிட்டு கோயிலில் இருக்கிற சிவனை வழிபடுங்க, இல்லை பெருமாளை வழிபடுங்க, ஏதோ ஒன்று சொல்லுவார். அப்போ அது கூட எனக்கு தெரியாதுங்க, எப்படிங்க வழிபடணும்னு கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, அந்த பக்தி சொற்பொழிவாளர் சொல்கிறாரு, நேராக கோ கோயிலுக்கு போங்க, கோபுர தரிசனம் பண்ணுங்க, கோபுரத்தை தாண்டி பிரகாரத்துக்குள்ளே போனீங்கன்னா கொடிமரம் இருக்கும், கொடிமரத்துக்கு இப்படி இடதுபுறமாக போனீங்கன்னா கன்னி மூல கணபதி இருக்கும், அந்த கணபதியை வணங்குங்க, கணபதியை தோப்பு கரணம் போடுங்க, போட்டுட்டு பிரகாரம் சுற்றி வந்தீங்கன்னா கருவறைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நந்தி நந்தி நந்தீஸ்வரன் இருப்பார். நந்தீஸ்வரனை வணங்கிட்டு அவர்கிட்ட உத்தரவு வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் நேராக அம்பாள் சன்னதிக்கு போய் அம்பாளை வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் சிவனை வழிபடுங்க அப்படின்னு இந்த முறைகளை சொல்லி கொடுக்குறாரு. இப்படி தான் வந்து ஒரு பக்தி சொற்பொழிவாளர் சொல்லிக் கொடுக்க முடியும், இப்படி தான் சொல்லணும், இதுதான் முறை. ஆனால் ஆன்மீகத்துக்கு வர்ற ஒரு மனிதனுக்கு வந்து இதை சொல்லிக் கொடுக்கணுமா, இப்படி சொல்லிக் கொடுக்கணுமான்னு அப்படி கிடையாது. இப்போ பக்தியிலையும் அந்த தேவாரம், திருப்புகழ், இல்லை இந்த மாதிரியான நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் இதெல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க தான். ஆனால் அதுக்குள்ளவும் ஒரு யோகத்தை வச்சு தான் சொல்லி அதாவது அவங்க வந்து பாடிட்டு போயிருக்காங்க. அதுக்குள்ளவே யோகத்தை புதிச்சு வச்சு தான் பாடியிருக்காங்க. இதை வந்து பக்தியில் எடுத்துக்கிறவங்க வந்து அதை ஒரு பாடல்களாக பாடி தன்னுடைய மனசை வந்து பக்தி செலுத்திட்டு அப்படி போயிடுறாங்க. இப்போ இதே யோகத்துக்குள்ளே வரும்போது ஒரு பாடல் இருக்குது. இப்போ பக்தியில் வந்து நம்ம பார்த்தோம், அடிப்படையாக நம்ம பக்திக்குள்ளே போகிறதா இருந்தால் இப்படி தான் போகணுன்றதை பார்த்தோம். ஆனால் யோகத்துக்குள்ளே வரும்போது ஒரு பாடல் இருக்குது. அந்த பாடல் என்னென்னா இப்போ புகழ்பெற்ற பாடல் தான். அது என்னென்னா, அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போதா துயரம் போம் நல்ல குணமதிய மாமருணை கோபுரத்தில் வீற்றிருக்கும் கணபதியை கைதொழுதற்கால் அப்படின்னு ஒரு பாடல். இப்போ இந்த பாடலை நம்ம ஏன் சொல்கிறோம், எதுக்காக இந்த பாடலை நம்ம வந்து முன்மொழிகிறோம் அப்படின்னா, பக்தியில் நமக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னா, கோயிலுக்குள்ளே போனோடனே பிரகாரத்துக்குள்ளே போனோடனே முதல்ல விநாயகரை வணங்கணும். ஏன்னா விநாயகர் கீழே இருக்கிறார், கோயிலே இருக்கிறார், கீழே இருக்கிறாரு, விநாயகரை வணங்கணும்னு நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்புறம் கோயிலுக்குள்ளே போயிட்டு இப்போ நந்தியை வணங்கணும், சிவனை வணங்கணும், அப்படி தான் சொல்லி கொடுத்தாங்க. இவர் என்னடா இந்த பாட்டில் கோபுரத்தில் இருக்கிற விநாயகரை வணங்குன்றார். இதை இதனுடைய முரண்பாட்டை நீங்கள் புரிஞ்சுக்கணும். உன்னுடைய அல்லல் போகணும், வல்வினை போகணும், அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போகணும்னா நீ க மாமருணை கோபுரத்தில் வீட்டிருக்கும் கணபதியை கைதொழுதல் கால் அப்படின்றாரு. கணபதியை மாமருணை கோபுரம்ன்றார். மாமருணை கோபுரம் எங்கே இருக்குன்னா, அது அருணாச்சலேஸ்வரர் கோயிலில் இருக்கிற மாமருணை கோபுரம், அதாவது திருவண்ணாமலையில் இருக்கு இல்லையா, அந்த கோபுரத்தை குறித்து அவர் அந்த சொல்லை வந்து பயன்படுத்தியிருக்காரு. ஆனால் உண்மையிலேயே மாமருணை கோபுரம் அப்படின்றது திருவண்ணாமலையில் தான் இருக்குது. அதனால ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் இருக்குது. ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் இந்த பாட்டை ரெண்டு விதமாக பாடுவாங்க. மாமதுரை கோபுரத்தில் வீட்டிருக்கும் கணபதியை கைதொழுதல் காலன்னு பாடுவாங்க. மாமருணை கோபுரம்னா அண்ணாமலை கோபுரம்னு ஒன்று அர்த்தம், இன்னொன்று வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோபுரம் கோயில் கோபுரம்னு அர்த்தம். ரெண்டுமே ஒன்று தான், வேற அதாவது அந்த ஊர் தான் வேற வேறையே தவிர மற்றபடி அர்த்தம் எல்லாமே ஒன்று தான். என்னங்க போனோடனே கோபுரத்தில் எங்கெங்க கணபதி இருக்காரு தேட முடியுமா? கோபுரமே நம்ம கண்ணுக்கு இந்த அங்கே சிலைகளாக இருக்கிற சிலைகளில் அந்த சிலையில் எந்த கணபதியை போய் தேடி கும்பிட்டுட்டு நம்ம கோயிலுக்குள்ளே போகணும் அப்படின்னா அப்படி கிடையாது. இது யோகத்துக்காக சொல்ல, புரிதலுக்காக சொல்லப்பட்டது. இது எவனாவது ஒருத்தன் யோசிப்பான், இதை இது ஏன் கோபுரத்தை வந்து வந்து வணங்க சொல்லியிருக்காரு அப்படின்னு எவனாவது ஒருத்தன் யோசிப்பான் அப்படின்றதுக்காக இது மாதிரிலாம் சொல்லாடல்களை உங்களை பயன்படுத்திட்டு போயிருக்காங்க. அந்த வகையில் யோகத்தில் இப்படி தான் இருக்கும். யோகத்தில் வந்து வந்து பார்த்தீங்கன்னா பக்தியில் இருக்கிற சொல்லிக் கொடுக்கப்படுற விஷயங்கள் வந்து யோகத்தில் இருக்கார். யோகத்தில் வேறு மாதிரி இருக்கும். எல்லாமே யோகம்னு வரும்போது பார்த்தீங்கன்னா உடல் சார்ந்து தான் போகும். இது வந்து பார்த்தீங்கன்னா புறத்தே இருக்கக்கூடிய விஷயங்களை தான் பக்தியில் சொல்லிக் கொடுக்க முடியும். ஏன்னா அங்கேருந்து தான் வரணும். அந்த அங்கேருந்து வெளியிலேருந்து வலிச்சுட்டு திருப்பி உள்ளுக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்கணும். அதாவது பக்தியை வந்து வெளியில் செஞ்சு அந்த வெளியில் செஞ்சு செஞ்ச பக்தியை எடுத்துகிட்டு வந்து உள்ளே சேர்க்கணும். அப்படி உள்ளே சேர்க்கறது தான் யோகம். அப்படி உள்ளே சேர்க்கும்போது இந்த கணபதியை வந்து கன்னிமூல கணபதியை அல்லது மூலாதார கணபதியை கோபுரத்தில் வச்சு வணங்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி கோபுரத்தில் வச்சு, அதாவது நமக்குள்ளே இருக்கிற அல்ல புருவ மையம் அல்லது வந்து சுழுமுனைன்னு சொல்லப்படுகிற இடத்துல அந்த கணபதியை தரிசிக்கணும், அல்லது த அந்த அந்த கணபதியை உணர்ந்து நாம் வந்து வணங்கணும். அப்போ அங்கே போகும்போது அதுக்கு பேர் கணபதியான்னா அதுக்கு பேர் கணபதி இல்லை. இதுதான் விஷயமே. இப்போ கணபதி வேற சிவம் வேறையா அப்படின்னா அப்படி கிடையாது, ரெண்டுமே ஒன்று தான். அது மூலாதாரத்தில் கல் கல் பிள்ளையார்னு சொல்லுவாங்க. அது அது மூலாதாரத்தில் முடங்கி கிடக்கிற வரைக்கும் அதுக்கு பேர் பிள்ளையார். அந்த பிள்ளையாரை வந்து நீங்கள் யோகத்தில் கலப்பி மேலே எடுத்துகிட்டு வந்துட்டீங்கன்னா அதுக்கு பேர் விக்னேஸ்வரன் பேர். இது ஐயா கூட சொல்லியிருக்காங்க இதை. அதுக்கு பேர் விக்னேஸ்வரன் பேர். அப்போ அங்கே அது சிவப்பட்டமாக மாறுது, சிவனாக மாறிடுது அது. அப்போ அந்த சிவனை வந்து நீங்கள் வழிபடும் போது உங்களுடைய அல்லல் போகும், உங்களுடைய வல்வினை போகும். நீங்கள் அந்த அன்னை வயிற்றில் திருப்பி திருப்பி பிறந்து பிறந்து சாவுறோம் இல்லையா, இந்த மாதிரி தொல்லைகள் போகும். அப்போ இதனுடைய யோகத்துடைய நிலை அங்கே மாறுபடுது, பக்தியுடைய நிலை மாறுபடுது. பக்தியில் வந்து நீங்கள் நம்ம வந்து வெறும் கணபதியை வணங்குறதாலேயோ இல்லை தோப்புக்கரணை போடுறதாலேயோ நம்மளுடைய அல்லல் போயிடுமா, அல்லது நம்மளுடைய வல்வினை போயிடுமா, அல்லது அன்னை வயிற்றில் ப பிறக்கிற தொல்லை போயிடுமானா கண்டிப்பாக போகாது, வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அங்கே எந்த பயிற்சி முறையும் இல்லை. ஏதோ அதை அந்த நேரத்துக்கு போனோமா, வழிபட்டோமா, வந்தோமா, நம்ம வேலையை பார்த்தோமான்னு அப்படி ஆயிரும். யோகம்ன்றது அப்படி கிடையாது. சதா சர்வ காலமும் இப்போ ஐயா கூட சொன்னார் இல்லையா, எந்த நேரமும் வந்து நம்ம வந்து அதே சிந்தனையில் இருந்தால் மட்டும்தான் இந்த யோகத்தில் வந்து சாத்தியம். வந்து இறைவனை உணர வழங்க இறைவனை உணர்றதோ அல்லது வந்து கர்ம வினை அளிக்கிறதோ இல்லை வந்து பிறப்பு இறப்பற்ற தன்மைக்கு போகிறதோ அது வந்து யோகத்தில் தான் முடியாது. யோகம் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு கல்வி முறை, இது மிகப்பெரிய ஒரு தொழில்நுட்பம். இது இந்த தொழில்நுட்பத்துக்கு இணையான தொழில்நுட்பமே உலகத்திலே கிடையாது. இதுதான் இருக்கிறதுலே உயர்ந்த உயரிய தொழில்நுட்பம் இது. இந்த தொழில்நுட்பத்தை நான் தனக்குள்ளேயே தான் பழகி தான் தான் அனுபவித்து அதை வந்து நம்ம வந்து கை கொண்டு அதை வந்து எடுத்துட்டு நம்ம உயர்ந்த நிலைக்கு போகணும். அப்படி உயர்ந்த நிலைக்கு போகிறதுக்கு தான் இந்த மாதிரியான குருகுலங்களெல்லாம் வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பக்தியில் இருக்கிற கோயில்களில் கூட்டம் கூடுற மாதிரிலாம் இங்கே கூடாது. ஏன் இங்கே கூடுறது இல்லை, அவ்வளோ கூட்டம் ஏன் கோயிலில் கூடுற கூட்டத்தளவுக்கு இங்கே கூடுறது இல்லை அப்படின்னா, இது வந்து ஒரு உயர்கல்வி, இது ஆன்மீகத்தினுடைய ஒரு உயர்கல்வி இது. அப்போ அங்கே எல்லாம் சலிச்சு முடிச்சுட்டு அதில் ஒன்றும் இல்லை, இதில் நான் என்னால் கடவுளை அறிய முடியலைன்னு யாருக்கு தோணுதோ, யாருக்கு அந்த எண்ணம் தோணுதோ அவங்க தான் ஏதோ ஒரு நூற்றில் ஒருத்தர், இல்லை ஆயிரத்தில் ஒருத்தர், இல்லை லட்சத்தில் ஒருத்தர் கூட வச்சுக்கலாம். ஏன்னா இந்த உடுமலைப்பேட்டையில் வந்து பார்த்திங்கன்னா பல ம மக்கள், பல லட்சக்கணக்கான மக்கள், இல்லை கோடிக்கணக்கான மக்கள் கூட இருக்கலாம். அதில் எல்லாம் ஃபில்டராகி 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 பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இருபது பேர் முப்பது பேர் தான் நம்ம இங்கே கூடியிருக்கிறோம். இவ்வளோ தான் வர முடியும், இவ்வளோ தான் இதுக்குள்ளே வர முடியும். அப்போ இந்த இந்த மாதிரியான இவ்வளோ பேர் இவ்வளோ ஆட்களுக்கு தான் வந்து சொல்லிக் கொடுக்கவும் முடியும். லட்சக்கணக்கில் வந்து நீங்கள் வந்து ஒரு குருகுலத்துக்கு போனீங்கன்னா அந்த குருவாலெல்லாம் உங்களெல்லாம் வந்து கடை தேர்த்த முடியாது. இன்றைக்கி ஆன்மீகமே வந்து பார்த்தீங்கன்னா அப்படி தான் ஆயிடுச்சு. ஆன்மீகமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கார்ப்பரேட் கம்பெனி மாதிரி இப்போ வச்சு நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு வந்து ஆன்மீகவாதி மட்டும் காரணம் இல்லை, மக்களும் அதுக்கு ஒரு காரணம் தான். அதுக்கு எப்படி மக்கள் காரணம் அப்படின்னா, இப்போ ஒரு பொருள் வந்து ஒரு சந்தையில் விற்கிது, ஒரு துணியை கூட நம்ம வச்சுக்கலாம். ஒரு ஒரு புடவை வாங்குகிறோம், அந்த புடவையோடைய விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு ரூபா. ஒரு சாதாரண கடைக்கு போனீங்கன்னா அதே அதே புடவையை ஒரு பெரிய ஒரு ஏசி ஷோரூமில் வச்சு விற்கிறான். அதே முந்நூறுரூவா புடவைய புடவையை ஐநூறுரூபாய்க்கு விற்கிறான். ஆனால் அந்த ஐநூறுரூவா புடவையை போயிட்டு அங்கே போய் வாங்குறது தான் மக்கள் விரும்புகிறான். இந்த சாதாரண கடையில் அந்த முந்நூறுரூவா கொடுத்து வாங்குறதுக்கு விரும்ப மாட்டேன்றான். காரணம் என்ன சொல்கிறாங்க அவங்க, என்ன சொல்கிறாங்க இப்போ தாய்மார்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க எங்களுக்கு நிறையா வந்து இந்த இதை எடுத்து கா டிசைன் எடுத்து காட்டுறாங்க, நிறைய புடவைகள் காட்டுறாங்க பெரிய கடைகளில். சின்ன கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தான் காட்டுறாங்க அப்படின்னு. ஆனால் அது இல்லை விஷயம். விஷயம் என்னென்னா, பெரிய கடைகள்லாம் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த விற்காத புடவைலாம் இருக்கும், மொத்தத்துக்கு இருக்கும். அங்கே அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துக்கு முன்னாடி உள்ள புடவைகளை கூட அந்த டிசைன் கூட அப்படியே இருக்கும், அங்கே வச்சுருப்பாங்க. எல்லாத்தையும் நீங்கள் புறக்கி எடுத்து போட்டாலும் நீங்கள் அதுலேருந்து புதுசாக ஒரு டிசைனை தேடி கண்டுபிடிச்சி எடுத்துகிட்டு நீங்களாம் வந்தால் தான் உண்டு. சின்ன கடைகள்லாம் அப்படி கிடையாது. அவங்க அப்பப்போ என்னென்ன ட்ரெண்டு ட்ரெண்டு இருக்கோ, அப்பப்போ என்ன புதுசு புதுசாக வருதோ அதை வாங்கி வச்சுருப்பாங்க. ஆனால் இந்த சூட்சமம் வந்து பல பேருக்கு தெரியறதில்லை. நேராக பெரிய கடைக்கு போயிடுறாங்க. பெரிய கடைக்கு போயிட்டு அங்கே போய் பொருள் வாங்குறாங்க. அப்போ அந்த மாதிரியான ஒரு ஆடம்பரம், இது காரணம் என்னென்னா ஆடம்பரம், அந்த ஒரு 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 பந்தா, அந்த மாதிரி ஒரு பெரிய கடையில் போய் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்ற ஒரு பெருமிதம். இந்த பெருமிதத்துக்காகத்தான் பொருள் வாங்குறதுக்கு பெரிய பெரிய கடைக்கு போகிறாங்க. அதே மாதிரி இதே மாதிரியான ஒரு மனப்பான்மை வந்து ஆன்மீகத்துக்குள்ளும் வந்துடுச்சு. இந்த பெரிய பெரிய கார்பரேட் சாமியாருக்கு பின்னால் போகிறது, அவங்கள்ட்ட போய் உபதேசம் வாங்க போகிறேன்னு சொல்லிட்டு போய் பத்தாயிரம் இருபதாயிரம் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் இந்த மாதிரிலாம் கொடுக்குறது. இது இது எந்த மனப்பான்மையை காட்டுதுன்னா, இப்போ நம்ம இப்போ ஜவுளி கடை ஜவுளி கடையுடைய அந்த மனப்பான்மையை தான் அங்கேயும் காட்டுது. இப்போ சாதாரண சின்ன சின்ன இடங்களுக்கெல்லாம் வந்து வர்றது இல்லை. இந்த சின்ன சின்ன ஆசிரமங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஆசிரமங்கள்லாம் தான் உண்மையான ஆன்மீகம் போதிக்கப்படும். இங்கே இந்த உண்மையான ஆன்மீகம் எப்படி இருக்குன்னா ரொம்ப கொஞ்சம் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருக்கும். இப்போ இந்த ஸ்ட்ரிக்டாக இருக்கிறது பிடிக்க மாட்டேங்குது ஜனங்களுக்கு. அவர் ரொம்ப அவர் வந்து அவர் வந்து ரொம்ப ரூல்ஸ்லாம் சொல்கிறாருங்க, அவர் ரொம்ப வந்து ஃபாலோ பண்ண சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போகிற போகாமல் அந்த மாதிரி பெரிய பெரிய இடங்களுக்கு போய் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எப்படி வேணாலும் இருந்துக்கலாம், நீங்கள் என்ன வேணாலும் சாப்பிட்டுக்கலாம், நீங்கள் என்ன மாதிரியாக வேணாலும் இருந்துக்கலாம், நான் கொடுக்குற பயிற்சியை மட்டும் பண்ணிக்கலாம், இறைவனை நேர சொர்க்கத்தில் போய் பார்த்துடலாம் அப்படின்னு உங்களுக்கு ஒரு உத்தரவாதம் கொடுக்குறாங்க. அதை நம்பி போய் இப்படி பல ஆயிரக்கணக்கான ரூபாயை வந்து செலவு பண்ணி இது மாதிரி ஆன்மீகத்தை வந்து கற்றுக்குறாங்க. இன்னும் சில ஆன்மீக சென்டர்லெல்லாம் பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் நம்ம வந்து பேசக்கூடாது. ஆனால் இன்றைக்கி இப்போ சூழ்நிலை அந்த மாதிரி இருக்குது, பேச வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு நம்ம வந்து வந்திருக்கிறோம். என்னென்னா பெரு பல ஆன்மீக சென்டரில் பார்த்தீங்கன்னா இந்த மருளாட்டம் அப்படின்ற ஒரு ஒரு தன்மையை எடுத்துகிட்டு வர்றாங்க. மருளாட்டம் என்னென்னா, அந்த குரு கை வைப்பார், புருவ மத்தியில் கையை வச்சோன்னா உடனே ஆட ஆரம்பிச்சிருவாங்க. சீடர்களெல்லாம் ஒரு மாதிரி இந்த கிராமங்களில் சாமி வந்து ஆடுவாங்க தெரியுங்களா, அந்த மாதிரி ஆடுறாங்க.
அப்படி ஆடிட்டு அப்படி அப்படி ஆடினவங்களே சொல்கிறாங்க, அவர் கை வச்ச உடனே எங்களுக்கு வந்து ஒரு மாதிரி சுர்ருன்னு அப்படி ஏறிடுச்சு, அவர் மிகப்பெரிய ஒரு சக்திவானாக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தில் இதெல்லாம் வந்து சரியா? கொஞ்சம் யோ இந்த மக்கள் கொஞ்சம் யோசித்து பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்துக்கும் இந்த மருளாட்டத்துக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? ஆனால் ஆன்மீகம் ஆன்மீகத்தில் ஒரு அங்கம்னா கூட வச்சுக்கலாம் நம்ம, ஏன்னா அது அடிப்படை. இது வந்து கிராமங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சாதாரணமாகவே வந்து இந்த திருவிழா நடக்கும், அம்மன் கோவில் திருவிழா, இது மாதிரி மாரியம்மன் கோவில் திருவிழா நடக்கும். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா தீச்சட்டி எடுப்பாங்க, காவடி எடுப்பாங்க, வேல் குத்துவாங்க. இது மாதிரியான பல வழிபாட்டு முறைகள் கிராமங்களில் உண்டு. அப்படி ஒரு தீச்சட்டி எடுக்கும்போது தீச்சட்டி எடுத்து கையில் கொடுக்கும்போது மருளாட்டம் ஆடுனா தான் கொடுப்பாங்க. அருள் வரணும் அவங்களுக்கு. அது அதுக்கு பேர் அருள்னு சொல்லுவாங்க. அதுக்கு பேர் அருள் இல்லை, அதுக்கு பேர் மருளாட்டம்னு பேர். அது மருள் அப்படின்றது வேறு, அருள் அப்படின்றது வேறு. அருள் அப்படின்றது வந்து இறைவனால் வழங்கப்படுறது அருள், இறைவனால் வழங்கப்படுறது. மருள் அப்படின்றது வேற. மருள் அப்படின்றது ஒரு உணர்வு, அது அது ஒரு உணர்வு. அது அது கடவுள் மேலே ஏதோ ஒரு பக்தியின் காரணமாகவோ இல்லை கடவுள் எனக்கு ஏதோ ஒரு நல்லது செஞ்சிருச்சு அப்படின்றது காரணத்தினாலேயோ அந்த மாதிரியான நேர்த்திக்கடன் நேரும்போது அவங்கள அறியாமல் அங்கே அந்த இடத்துல ஒரு ஒரு அட்மாஸ்பியரை உரு உருவாக்குவாங்க. எப்படின்னா அந்த இடத்துல ஒரு பம்பை உடுக்க, அந்த மாதிரி உடுக்க சவுண்டு, இல்லை மேளங்கள், இந்த மாதிரியான மந்திர கோஷங்கள், இது மாதிரியான கோஷங்கள்லாம் எழுப்புவாங்க. அப்படி எழுப்பும்போது அந்த மாதிரிலாம் அவங்களுக்கு வ அந்த மாதிரி வரும். அது ஒரு ஒரு உணர்வு வரும். அந்த உணர்வு வேறு. அந்த உணர்வு வந்து ஆன்மீகத்துக்கு வந்து பயன்படாது. அது ஆன்மீகம் என்பது வேறு. ஆன்மீகம் என்பது அது ஒரு மிகப்பெரிய அறிவு, அது அது மிகப்பெரிய தொழில்நுட்பம். அது அது வந்து எப்படின்னா அதை வந்து சும்மா சொல்லி சொன்னால் சொல்லிக்கிட்டே போய்கிட்டே இருக்கலாம். அதை அந்த மாதிரியான ஒரு விஷயத்த ஒரு யோக வகுப்பில் வச்சு சொல்லி கொடுத்து இது மாதிரி அவங்கள வந்து உருவாக்குறது சரியா அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். இது ஒரு ஒரு இடத்துல இல்லை, பல இடங்கள்ல அதை செய்கிறாங்க. ஆனால் அதே சாமியாருங்க வந்து வெளியில் அதாவது பேசும்போது பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் பேசும்போது நல்லா பேசுகிறாங்க, ரொம்ப தெளிவாக பேசுகிறாங்க, ரொம்ப அறிவுபூர்வமாக பேசுகிறாங்க. இதெல்லாம் கேட்குறதுக்கு நல்லா இருக்குது. இந்த பேச்சை கேட்டு தான் இந்த மக்கள் ஏமாறுறாங்க. அப்போ எதுக்காக இவர் இந்த மாதிரி செய்கிறாரு, மறுநாட்டம் ஆட வைக்கிறாரு அந்த மக்களை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனக்கு ஒரு பெரிய சக்தி இருக்குன்றத இந்த மக்களுக்கு அவர் வந்து புரிய வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாரு. தனக்கு ஒரு பெரிய சக்தி இருக்குது, கையை வச்ச உடனே அவங்க வந்து மரலாட்டம் ஆடு ஆடிடுறாங்க அப்படின்னு. ஏங்க இதுக்கு ஒரு பெரிய சக்தியெல்லாம் தேவையில்லைங்க, சாதாரண பம்பக்காரன் போதுங்க. அதுக்கு ஒரு மரலாட்டம் ஆட வைக்கிறதுக்கு சாதாரண பம்பக்காரன் போதும். அவன் அடித்தானாலே சில பெண்களுக்கு ஆட்டம் ஆட ஆட ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ இது இப்போ இதை இது ஒரு பெரிய ஒரு ஒரு செயலாக நினச்சிக்கிட்டு, இது ஒரு பெரிய அதிசயமாக நினச்சிக்கிட்டு இந்த சாமியார்கள்லாம் வந்து இது மாதிரியெல்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து சரியான, ஏன் இந்த விஷயத்தை நான் டீட்டெயிலாக பேசுகிறேன் அப்படின்னா, நாங்களே அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க தான், மரலாட்டம் ஆடுகிற குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தான், அந்த இதுலேருந்து வந்தவங்க தான். அது ஒரு அது ஒரு ட்ரிக்கு. அது இப்போ இங்கே இங்கே இருக்கிறவங்கள யாரை வேணாலும் ஆட வைக்க முடியும் என்னால்.
சவால் விட்டு என்னால் சொல்ல முடியும், யாரை வேணாலும் என்னால் ஆட வைக்க முடியும். அடிப்படையாக அவங்களுக்கு கொஞ்சம் கடவுள் பக்தி இருந்தால் போதும். அப்படி இருந்ததுன்னா அவங்கள ஆட வச்சிடலாம். இது ஒரு சின்ன ட்ரிக்கு தான். இது இது ஒரு பெரிய அதிசயமோ இல்லை ஒரு தந்திரமோ, இது ஒரு ஒரு எப்படின்னா இது ஒரு பெரிய ஒரு ஒரு சாமர்த்தியமோ இல்லை சக்தியோ அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இது சக்தியெல்லாம் ஒன்றும் கிடையாது. அது ஒரு சின்ன ட்ரிக்கு, ஒரு சைக்காலஜிக்கலாக சில விஷயங்கள் பண்ணால் ஆடிடுவாங்க. இவ்வளோதான் விஷயம் ஆகும். அப்படி ஆடுறது தவறு ஒன்றும் இல்லை, தவறு ஒன்றும் இல்லை. அது அது கிராமங்களை செஞ்சுட்டு போட்டோம் அவங்க. இப்போ வள்ளலார் வந்து நான்கு ஒரு ஒரு நாம் ஒரு நாலு நிலையை சொல்லியிருக்காரு. இப்போ ஒரு மனிதன் வந்து இருளில் இருக்கிறான். இருளில் இருக்கிற மனிதன் வந்து அடுத்த நிலை மருள். அதாவது இந்த மருள் அப்படின்னா இந்த மாதிரியான ஆட்டங்கள் ஆடுவது, கோயிலுக்கு போவது, விக்கிரக வழிபாடு பண்ணுவது, காவடி எடுப்பது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே மருள் தான். அதாவது இருளில் இருக்கிற, அதாவது அறியாமையில் இருக்கக்கூடிய ஒரு மனிதன், ஒரு சாதாரண அறியாமையில் இருக்கக்கூடிய மனிதன் பக்திக்கு வர்றான், இல்லை அது அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு வர்றான்னா அந்த நிலைக்கு பேர் மருள் அப்படின்றாரு. இப்போ இந்த மருள்ல இருந்து இன்னொரு நிலை இருக்குது, தெருள் அப்படின்னு ஒரு நிலை இருக்குது. தெருள் அப்படின்னா இதுல எல்லாம் கடவுள் எனக்கு என்னால் வந்து கடவுளை முழுசாக புரிஞ்சிக்க முடியல, அப்போ இதுக்கு மேலே ஏதோ ஒன்று இருக்குதுன்னு அவன் தேட ஆரம்பிக்கிறான். அப்போ நூல்கள் படி பல நூல்கள் படிக்கிறான், பல விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறான், பல பல சத்சங்கங்கள் கேட்குறான், பல ஆன்மீக சொற்பொழிவுகள் கேட்குறான். இப்படியே அவன் தேடி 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 இப்படி தேடுகிற நிலைக்கு பேர் தான் தெருள். அப்போ இந்த தெருளிலிருந்து அவன் அருளுக்கு போகிறான். இருளிலிருந்து மருளுக்கு போய், மருளிலிருந்து தெருளுக்கு போய், தெருளிலிருந்து அருளுக்கு போக வேண்டும். இது ஒரு படிநிலை. இப்போ நாங்களாம் அதுலேருந்து தான் வந்திருக்கோம். நாங்கள் இது படிநிலையை கடந்து வந்துட்டோம். ஏன்னா வந்த ஒரு விஷயத்தை திருப்பி நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, அந்த மறுபடியும் அவங்கள வந்து ஆட வச்சுட்டீங்கன்னா திருப்பி அவங்க அங்கேயே நின்றுடுவாங்க. ஓ, இவ்வளோதான் போல இருக்கு, கடவுள்னா இவ்வளோதான் போல இருக்கு அப்படின்ட்டு அவங்க அங்கேயே நின்றுடுவாங்க. இது தவறான ஒரு வழி வழிகாட்டு வழிகாட்டி வழிகாட்டு முறை இது. இந்த முறையிலெல்லாம் வந்து ஆன்மீகம் சொல்லி கொடுக்கக்கூடாது. இது எதுக்காக இப்படி செய்கிறாங்க இந்த குருமார்கள் அப்படின்னா, மக்கள் இதை தான் நம்புகிறான். மக்கள் அடிப்படையாக இது மாதிரி விஷயங்களுக்கு தான் முன்னுரிமை கொடுக்குறான், இது மாதிரி விஷயங்களை தான் நம்புகிறான். அப்போ இவன் இதை நம்புறான்றதுக்காகவே இந்த ஆன்மீக ஞானிகள் இருக்காங்களே, ஆன்மீக செம்மல்கள், இவங்க இந்த மாதிரியான விஷயங்களை கையில் எடுக்கிறாங்க. ஒரு ஆன்மீகவாதி ஒரு குருவாக வந்துட்டான் ஒருத்தன்னா அவன் மக்களுக்கு எது நல்லது, மக்களுக்கு எது சரின்றதை சொல்லி கொடுக்கணும். மக்களுக்கு வந்து அறிவு புகட்டணும், மகள் மக்களுக்கு தெளிவை கொடுக்கணும். அவன் தான் நல்ல குரு. அதை விட்டுட்டு இந்த மாதிரியான கூத்தடிப்பதும் இது மாதிரியான விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய யூடியூப்லாம் இந்த மாதிரி காமெடியான விஷயங்கள்லாம் நிறையா வந்துக்கிட்டே இருக்குது. இதை யார் பரப்புகிறாங்கன்னா ஒரு மதத்துலேருந்து இன்னொரு மதத்துக்காரன் பரப்புகிறான்.
ஒரு இப்போ கிறிஸ்தவ அமைப்புலேயும் இது நடக்குது. கிறிஸ்தவ அமைப்பை எடுத்து யார் போடுறான்னா ஒரு இன்னொரு மதத்துக்காரன் போடுறான் அதை. சரி, இது அங்கே தான் நடக்குதுன்னு பார்த்தா இந்து இந்த அதாவது இந்த மாதிரியான இதுலேயும் நடக்குது. இதை எடுத்து அவன் போடுறான். இதெல்லாம் வந்து ஆன்மீகத்தில் வந்து கேள்விக்குறியான கேலிக்குத்தான விஷயங்கள். இது கிராமங்களில் தொன்று தொட்டு நடக்குது. அது நடக்கிறது நடந்துட்டு போகட்டும், அது நல்ல விஷயந்தான், நடக்கட்டும் அது. ஆனால் அது வந்து நடப்பது நல்லது தான் அது. ஆனால் ஏன் நல்லது அப்படின்னா, அந்த மறுநாட்டம் அப்படின்றது ஒரு உணர்வு. அது அது ஒரு உணர்வு தான் அது. அந்த உணர்வு வந்த உடனே சாமி வந்துருச்சு அப்படின்னு நம்புவாங்க அவங்க, கிராமத்தாளுங்க நம்புவாங்க. அவங்க நம்பி நம்பி நம்பிட்டு போகட்டும், அதில் ஒன்றும் தவறு ஒன்றும் கிடையாது. அவங்கள்ட்ட போய் வாக்கெல்லாம் கேட்பாங்க, ஏன் அப்போ எனக்கு எப்போ நல்ல காலம் பிறக்கும் அப்படின்லாம் கேட்பாங்க, அப்பாவித்தனமாக கேட்பாங்க. அவங்களும் வந்து நல்லாயிடுவப்போ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சில நேரங்களில் அது பழித்தும் விடும். காரணம் என்னென்னா, அந்த மருள் நிலை வரும்போது மனம் ஒன்றி நிற்கும். மனம் ஒன்றி நிற்கிறது நிற்கிறதால அவங்க சொல்கிற வார்த்தைகள் சில நேரங்களில் அது பலிதம் உண்டாகும். இதை வந்து ஆன்மீகத்தில் ஏங்க சொல்லிக் கொடுக்குறீங்க? அதை ஆன்மீகன்றது வேறங்க, அதாவது நிலை வேறங்க. உயர்ந்த நிலைக்கு போயிடுறான், வர்றான் அவன் உயர்ந்த நிலைக்கு வர்றவனை அறிவுபூர்வமாக தான் நீங்கள் சொல்லிக் கொடுக்கணுமே தவிர இது மாதிரியான அறிவுக்கு புறம்பான விஷயங்கள், இது வந்து உணர்வு பூர்வமான விஷயம், இது இது அறிவுபூர்வமான விஷயம் இல்லை. ஆன்மீகம் என்பது அறிவு. அறிவு அறிவையும் தாண்டி இன்னொரு அறிவு இருக்குது. ஆன்மீகத்துக்குள்ளே வர்றவங்களுக்கு ஒரு அறிவை தான் சொல்லிக் கொடுக்க முடியும். அப்போ அந்த அறிவுல இருந்து இன்னொரு அறிவுக்குள்ளே அவங்க உள்ள வந்து பிரவேசிக்க வேண்டும். அப்படி இன்னொரு அறிவுக்குள்ளே போகிறதுக்கு தள்ளி விடணும். அவங்கள உந்து சக்தியாக இந்த குருமார்கள் இருக்கணும் இருக்கணும். அப்படி இருக்கிறத விட்டுட்டு இன்றைக்கி வந்து ஆன்மீகம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், பல நம்மளுடைய இந்து மதத்தில் இருக்கிற பல குருமார்களே இன்றைக்கி வந்து நடுத்தரில் வந்து நின்றுக்கிட்டு அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்காங்க ஆன்மீகத்தை வந்து. ஆன்மீகத்தையே ஒரு கேலி, அதாவது கேலி பொருளாக, கேள்விக்குறியாக, இந்து மதம் ஆன்மீகம்னாலே ஒரு அருவருப்பாக ஆக்குற அளவுக்கு இந்த இப்படி ஆக்குறது யாருன்னா மக்களும் இந்த மாதிரியான ஆன்மீக குருமார்கள் தான். இந்த மாதிரியான ஆன்மீக குருமார்களை இனம் கண்டு கொண்டு மேலும் பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆன்மீக குரு எப்படி இருக்கணும் அப்படின்றதே வந்து மக்களால் இன்னும் வந்து அதை புரிஞ்சிக்க முடியல. ஒரு ஆன்மீக குரு அப்படின்றது யதார்த்தமாக இருக்கணும், எளிமையாக இருக்கணும். ஒரு மணி நேரம் மேக்கப் போட்டுட்டு வந்து அவன் வந்து ஆன்மீகத்தில் வந்து வர்ற வர்றான், மேடைக்கு வர்றான், அவன் பேசுகிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவனை எப்படி நீங்கள் குருவாக நீங்கள் வந்து ஏற்றுக்க முடியும் சொல்லுங்கள்? எங்கள் ஐயா, நம்ம ஐயா நித்யானந்த சுவாமிகள்லாம் வந்து குளிச்சுட்டு அப்படியே தலை கூட வராமல் வந்து உட்காந்துருப்பார். உட்காந்து அப்படியே தான் பேசுவார். அவர் பேசின பேச்சு தான் இன்றைக்கி உலகம் முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ஒரு பிரமிப்பை ஏற்படுத்தியது. காரணம் என்னென்னா, அவர் யதார்த்தமாகவே இருந்தார், யதார்த்தமாகவே சிந்தித்தார், யதார்த்தமான உண்மைகளை சொல்லி சொன்னார். எல்லாமே வந்து அவர்கிட்ட வந்து உண்மை தான் எல்லாமே இருந்தது. அதனால வந்து அவருடைய பேச்சும் சரி, அவருடைய புகழும் சரி, இன்னுக்கும் இன்றைக்கும் இல்லை, இன்றைக்கு மட்டும் இல்லை, என்றைக்குமே வந்து அழி அழியாத ஒரு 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 விஷயமாக தான் இருக்கும் அது. ஆனால் இது மாதிரியான கேலிக்குறியான விஷயங்கள், மேக்கப் போட்டுட்டு வந்து என்னங்க சாமி நீங்கள் அந்த குருநாதரை வந்து ஒரு குரு வந்து பார்த்தீங்கன்னா நிறையா வந்து அவர் அவர் ட்ரெஸ்ஸே பார்த்தீங்கன்னா பல ஆயிரக்கணக்கான ரூபா மதிப்புடைய ஒரு ஆடையாக தான் இருக்குது. அவர் போட்டிருக்க ஆடையே வந்து பல ஆயிரங்கள் இருக்கும் போல இருக்குது. அவ்வளோ காஸ்ட்லியான ஒரு ட்ரெஸ்ஸு தான் போட்டிருக்காரு. காஸ்ட்லியான காரில் வர்றாரு, காஸ்ட்லியான வீட்டில் இருக்கிறாரு, எல்லாமே லக்ஸரியாக இருக்கிறாரு. இப்படி இருந்துக்கிட்டு எப்படி அவர் உங்களுக்கு வந்து ஒரு அந்த ஆன்மீகம் அப்படின்றதே ஒரு எளிமை. ஆன்மீகம் அப்படின்றது என்னென்னா நம்மளை நாம் வந்து ஒன்றுமே இல்லாமல் ஆகுறது தான் ஆன்மீகம். அதாவது தன்னையும் மறந்து தத்துவம் மறந்து தன்னையும் மறக்கணும். அங்கே தன்னையும் மறந்தாதான் அந்த வினை அப்படின்றது வந்து அங்கே போகும். நான் என்ற அந்த எண்ணம் சுத்தமாக இருக்கக்கூடாது. நான் என்ற எண்ணத்தை அழிப்பது தான், அழிக்கிற வேலை தான் அந்த குருமாருடைய வேலையாக இருக்கணும். அப்போ அதுக்கு உண்டான என்னென்ன வழிமுறையெல்லாம் அதெல்லாம் சொல்லி கொடுக்கணும். அவரே அந்த நான் என்ற இதை எண்ணத்தை எண்ணத்திலிருந்து வெளியில் வரலையே, அவரே வந்து தான் தன்னை வந்து அழகுபடுத்தி காட்டிக்கிறதுலையும் தன்னை வந்து ஒரு உயர்ந்த ஒரு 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 ஹீரோ மாதிரி சினிமாவில் வர்ற ஒரு ஹீரோ மாதிரி காட்டிக்கிறதுல தான் முனைப்போடு இருக்கிறார். நல்லா பேசுகிறாரு. ஆனால் இந்த பேச்சுக்கலைன்னு ஒன்று ஒன்று கையில் வச்சுக்கிறாங்க எல்லாருமே. இந்த பேச்சுக்கலையை வச்சுக்கிட்டு நல்லா ஜனங்களை ஏமாத்துறாங்க. இது மாதிரியான குருமார்களை மக்கள் இனம் கண்டு கொள்ள வேண்டும். ஏன்னா இதை இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப வைத்தறிச்சலாக இருக்குது. நம்ம நாடு வந்து ஒரு நல்ல ஆன்மீக பூமி, இது ஆன்மீக மண். இது இங்கே பல சித்தர்கள், பல ஞானிகள், பல மகான்கள், நாயன்மார்கள், ஆழ்வார்கள்னு வந்து வந்த ஒரு புண்ணிய பூமி. இந்த மாதிரியான ஒரு புண்ணிய பூமியில் இதே இந்த ஆன்மீகத்தை போதிக்கும் போது அவர்களுடைய வழிகாட்டுதலில் தான் ஆன்மீகம் போதிக்கணும். அதை விட்டு நீங்களாம் எல்லாத்தையும் மாற்றிக்கிறீங்க. ஒரு சாமி வந்து ஹெலிகாப்டர் வச்சுருக்காரு, ஒரு சாமி விமான விமானமே வச்சுருக்காரு சொந்தமாக. இதெல்லாம் இது இதெல்லாம் வந்து என்ன ஆன்மீகம்? இந்த மாதிரி குருகிட்ட போய் நீங்கள் வந்து என்ன ஆன்மீகம் கற்றுக்க போகிறீங்க சொல்லுங்கள்? என்ன ஆன்மீகம் உங்களுக்கு மலர்ச்சி உண்டாகும்? உங்களுக்குள்ள ஒன்றுமே வராது, வாய்ப்பே கிடையாது. அப்போ உண்மையான குருவை நீங்கள் தேடணும். தேடி கண்டுபிடிச்சி யார் உண்மையாக சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்றத பார்க்கணும். இன்னொன்று நல்லா தெரிஞ்சுக்கணும், ஆன்மீகம் ஆன்மீகத்துக்குள்ளே போனால் வாழ்க்கை வளமாயிடும், வாழ்க்கை நல்லாயிடும் அப்படின்னு நம்பி யாரும் ஆன்மீகத்துக்கு வராதிங்க. அப்படி போனீங்கன்னா, அப்படி யாராவது உத்தரவாதம் கொடுக்குறாங்கன்னா அது போலி சாமியார்னு அர்த்தம். அவங்க ஆன்மீகத்துக்குள்ளே வந்தீங்கன்னா யாருடைய வாழ்க்கையும் வளமாலாம் ஆகாது, இருக்கிறதும் போயிடும். ஐயா சொல்லியிருப்பார், இருக்கிறதும் போயிடும். அப்படி போனால் தான் ஆன்மீகம், அப்படி போகிறதுக்கு தான் ஆன்மீகம். அதை விட்டுட்டு நான் எல்லாமே சேர்த்துக்கணுன்றதுக்கு ஆன்மீகத்துக்கு போக தேவையில்லை. அதுக்கு ஏதாவது நல்ல ஒரு வியாபாரத்துக்கு வியாபாரத்துக்காக ஆலோசனை சொல்லக்கூடிய ஆலோசனைவாதிகள் நிறைய பேர் யூடியூப்லோட வந்துட்டாங்க. அந்த மாதிரி ஆட்களுடைய விலாசத்தை கேட்டு அந்த மாதிரி ஆட்களுடைய தொடர்பு வச்சுக்கிட்டு அவங்கள வச்சு முன்னேறதுக்கு வழியை பாருங்கள்.
ஆன்மீகத்தில் வந்து இந்த மாதிரி ஆட்களுடைய வந்து வழிகாட்டுதலில் முன்னேறிடலாம், பெரியாளாயிடலாம் நம்பி போய் உங்களுடைய நேரத்தையும் உங்களுடைய பணத்தையும் செலவு பண்ணி கடைசியில் ஒன்றுமே இல்லாமல் அம்போன்னு நிற்கிறதா என்ன? போனீங்கன்னா ஒரு ஒரு பொழுதுபோக்காக இருக்கும், அவ்வளோதான். அந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் போனீங்கன்னா ஒரு நல்ல பொழுதுபோக்காக இருக்கும், நல்லா என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும், நல்லா சந்தோஷமாக இருக்கும், இவ்வளோதான். அந்த சந்தோஷத்தை கொடுக்குறாங்க. ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் ஐம்பதாயிரம் ஒரு லட்சத்தை வாங்கிக்கிட்டு கொடுக்குறாங்க. அதையும் வாங்கிக்கிட்டு இப்போ அதுக்கு பேசாமல் சினிமா தேட்டருக்கு போயிடலாமே, எங்கேயாவது ஷாப்பிங் ஷாப்பிங் போய் ஷாப்பிங் பண்ணலாம், இல்லை எங்கேயாவது சினிமா தேட்டருக்கு போகலாம், பீச்சுக்கு போகலாம், பார்க்குக்கு போகலாம், அந்த மாதிரி இடங்களுக்கு போயிடலாமே. இது மாதிரி ஏன் ஒரு புனிதமான ஒரு ஆன்மீகம் அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தி தவறான ஒரு ஆன்மீகத்தை போதிக்கக்கூடிய குருமார்களை ஏன் தேடி நம்ம போகணும்? இதெல்லாம் கொஞ்சம் மக்கள் சிந்திக்கணும். இது எல்லாமே மக்கள் கையில் தான் இருக்குது. இதெல்லாமே குருமார்களை சொல்லி நம்ம த தவறே கிடையாது. ஏன்னா அவங்க வந்து ஒரு நோக்கத்தோடு வர்றாங்க, சம்பாதிக்கணும்னு நோக்கத்தோடு வர்றாங்க, புகழ் அடையணும்னு நோக்க நோக்கத்தோடு வர்றாங்க. இந்த நோக்கத்தை வந்து இந்த மக்களுடைய பலவீனத்தை பயன்படுத்தி தான் இப்போ இந்த மருளாட்டம்னு ஒன்று சொல்கிறானே, இதெல்லாம் மக்களுடைய பலவீனம். இதெல்லாம் வந்து மக்களுடைய பலவீனத்தை பயன்படுத்திக்கிட்டு இவங்க பெரிய ஆளாயிடுறாங்க. இதையும் ஜனங்க நம்புகிறாங்க. இதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து வேடிக்கையான விஷயம். இது மாதிரியான விஷயங்களுக்கு மக்கள் வந்து இடம் கொடுக்கக்கூடாது. தூய்மையான ஆன்மீகத்தை தேடி, தூய்மையான குருவை தேடி மக்கள் வர வேண்டும். நன்றி. ஆத்ம வணக்கம்.